வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். பிரித்தானியாவின் வெளிவிவகார மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்து பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பென் மேலருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் நிலவும் பொருளாதார நெருக்கடி தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீள்வதற்கான எதிர்க்கட்சித் தலைவரின் திட்டங்கள் தொடர்பில் பென் மேலரிடம் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் மக்கள் எதிர்பார்க்கும் ஆட்சியை ஏற்படுத்த தாம் முனைவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரயோகிப்பதற்கான பாதை அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட 234.8 ஏக்கர் காணிக்குள் பொதுமக்கள் செல்லுவதற்கு பாதைகளை திறக்குமாறும் இணைந்த வீதிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறும் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles அவர்கள் பாதுகாப்பு பிரிவினரிடம் தெரிவித்தார். ஒட்டகப்புலம் பகுதிக்கு விஜயம் செய்த ஆளுநர் விடுவிக்கப்பட்ட காணிகளை பார்வையிட்டதுடனும் காணி உரிமையாளருடனும் கலந்துரையாடினார். யாழ் மாவட்ட மேலதிக செயலாளர் ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். வசாவிளான் கிழக்கு, வசாவிளான் மேற்கு, பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு, பலாலி தெற்கு ஆகிய கிராம அலுவலர் பிரிவுகளுக்கு உட்பட்ட 234.8 ஏக்கர் காணி அண்மையில் விடுவிக்கப்பட்டது. இங்கு வசித்த 327 குடும்பங்கள் காணி உரிமை கோரி பதிவு செய்துள்ளதுடன் அவர்களில் 171 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் காணிகளை அடையாளப்படுத்தி துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்துள்ளன. இந்நிலையில் விடுவிக்கப்பட்டுள்ள காணிகளுக்குள் இலகுவாக பிரயோகிக்கக்கூடிய வகையில் பாதைகளை திறக்கவும் வீதிகளை பயன்படுத்தவும் அனுமதி தருமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொண்டதற்கு அமைய குறித்த அனுமதிகளை பாதுகாப்பு பிரிவினருடன் கலந்துரையாடி ஆளுநர் பெற்றுக் கொடுத்தார். அதற்கு அமைய பொன்னாலை பருத்தித்துறை கடற்கரை வீதியில் கண்ணகியம்மன் கோவில் சந்தியில் இருந்து நாகதம்பிரான் கோவில் வீதி ஊடாக விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பிரயோகிக்க முடியும். அத்துடன் வீரப்பளை வீதி பலாலி வீதி நோக்கி 100 மீட்டர் தூரத்திற்குள்ளும் வீரப்பளை சந்தியின் தெற்கு நோக்கி தம்பாலை வீதி ஊடாகவும் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வெள்ளரிக்காயின் விற்பனை அதிகரித்துள்ளது. யாழ் மாவட்டத்தின் பல பகுதிகளில் வர்த்தகர்கள் வெள்ளரிக்காயை விற்பனை செய்து வருகின்றனர். அதிக வெப்பத்துடனான காலநிலை காரணமாக மக்கள் வெள்ளரிக்காயை அதிக அளவில் நாடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளரிக்காய் ஒன்றின் விலை 300 முதல் 450 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது 16 வயது மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது அவரை அச்சுவேலி சிறுவர் சீர்திருத்த நிலையத்தில் தடுத்து வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை மீட்கப்பட்டிருந்தது. சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகன் மொபைல் கேம்ஸ் எனப்படும் கைபேசி விளையாட்டுக்கு அடிமையானவர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதே நேரம் 16 வயதுடைய குறித்த சிறுவன் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கலாம் எனவும் அவரது அறையில் சில வாசகங்கள் இரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக குறித்த சிறுவன் தமது தாயை கொலை செய்திருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தலைமறைவாகி இருந்த சந்தேக நபரான 16 வயதுடைய சிறுவன் காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளார். பின்னர் அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அச்சுவேலி சிறுவர் சீர்திருத்த நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பொதுஜன பெரமுனையின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச குறித்த அழைப்பை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பொதுஜன பெரமுனையின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைப்பாளர்களும் நேற்று நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் கூடியுள்ளனர். இதன்போது சமகால அரசியல் நிலவரம் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்தி. தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை அதிகரித்து காணப்படுகின்றது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 78.87 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரான் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 83.33 அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை 2.20 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா பஞ்சத்தின் விளிம்பில் உள்ளதாக யுனிசெப் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வித உதவி பொருட்களும் காசாவிற்குள் கொண்டு வரப்படவில்லை என ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் இயங்கும் சிறுவர்கள் நிறுவனமான யுனிசெப் குறிப்பிட்டுள்ளது. இது முற்றிலும் பேரழிவை ஏற்படுத்தும் என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. எகிப்து எல்லையில் காசா பகுதியை இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததை அடுத்து அங்கு மனிதாபிமான உதவிகள் பிரயோகிப்பதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை. தெற்கு காசாவில் உள்ள இரண்டு முக்கிய குறுக்கு வழிகளை மூடுவதால் அந்த பகுதிகளுக்குள் இருக்கும் பொதுமக்களுக்கு உதவுவது சாத்தியமற்றது என சர்வதேச உதவி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன.
வெடிகுண்டு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தி அப்பாவி உயிர்களை பறித்த தீவிரவாதிகளுக்கு காங்கிரஸ் நற்சான்றிதழ் வழங்குவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிராவின் அகமது நகரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரசின் பி டீம் எல்லைக்கு அப்பால் செயல்பட்டு வருவதாகவும் கூறினார். மும்பை குண்டுவெடிப்பை நடத்தியது பாகிஸ்தான் என நீதிமன்றங்கள் கூறியதாகவும் உலகமே அதை அறிந்துள்ள நிலையிலும் தீவிரவாதிகள் அப்பாவிகள் என காங்கிரஸ் கட்சி சான்றிதழ் வழங்குவதாக தெரிவித்த பிரதமர், மும்பை தாக்குதலை நடத்திய காசாவின் பக்கம் காங்கிரஸ் நிற்பதாகவும் விமர்சித்தார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.